அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பூமியில் தொழுகையாளியாக இருப்பவர்கள் சொர்க்கத்தில் அல்லாஹ்வின் அடியாரே இது சிறந்ததாகும் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்கள் சொர்க்கத்தின் Baab As-Salaat என்னும் கதவில் இருந்து அழைத்துச் செல்வார்கள். யார் ஈமானை கொண்டு நற்காரியங்களை செய்து தொழுகையை நியாயமாக கடைபிடித்து ஜக்காத்தும் கொடுத்து வருகிறார்களோ, நிச்சயமாக அவர்களுக்கு அவருடைய இறைவனிடத்தில் நற்கூலி இருக்கிறது. அவர்களுக்கு அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2:277. ஆதலால் Baab As-Salaat தொழுகையாளிகளின் சொர்க்கக் கதவாக திகழ்கின்றது. அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த சொர்க்கக் கதவிற்கு கொண்டு செல்வானாக. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.